ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கொலுவுடைய ஐட்டம் நாலாவது டிஃபன் பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பார்த்தோன்னா நம்ம இனிப்பு வடை பார்த்தோம். அடுத்தது ராகி கொழுக்கட்டை பார்த்தோம். அதுலேயே புட்டு சொல்லியிருக்கேன். ராகி புட்டம் போய் செஞ்சு லிங்க்கில் கொடுக்குறேன், போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பாசிப்பருப்பு சுண்டல் பார்க்க போகிறோம். மூணுமே இனிப்பு பார்த்துட்டோம். சரி, இப்போ வந்து காரமாக பார்த்துடலான்ட்டுக்காக சரி பாசிப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பக்கம் முழு பருப்பு தான் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா ஒரு கிணத்துல போட்டு தண்ணி ஊற்றுற அளவு காலையிலே ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சுட்டு சாயங்காலம் நான் ஒரு ஏழு மணிக்கா எடுத்து நீங்கள் இந்த இப்படி ஒரு துணியில் எடுத்து நல்லா அந்த ஊறினதெல்லாம் இதில் வச்சு முளைக்கட்டை வச்சுருவோம். கட்டி நல்லா முளை கட்டிடணும். முளை கட்டினோம் தான் அந்த சுண்டல் செய்ய போகிறோம். நம்ம எல்லாமே வந்து சுவையும் டே ஹெல்த்தியும் தான் செய்ய போகிறோம். அதனால் முளை கட்டினதில் தான் சுண்டல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு வந்துடுவோம். ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணும். காலையில் ஊற வச்சா சாயங்காலம் வரைக்கும். அப்புறம் முளை கட்டி நம்ம முளை கட்டுனதை இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து அப்படியே உங்களுக்கு அடுத்தது நான் காட்டுறேன் பாருங்க என்ன அதுக்கு தேவை சுண்டலுக்குன்னு. இந்த பாருங்க, அழகாக நல்லா ஊற வச்சு அப்புறம் அடுத்த நைட்டு எடுத்து வச்சு முளை கட்டி வச்சுருப்பாங்க. என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி தான் முளை கட்டணும். இதை வெறுமா சாப்பிட்டா அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. மாதுளம்பழம் பிடிச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே டெய்லி கொடுங்க. சரி, இப்படி வர்ற குழந்தைங்களுக்கும் நம்ம கொலுக்கு ஸ்ட்ரென்த்தாக கொடுக்கறதுக்காக தான் இப்படி சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு என்னென்ன தேவையும் பார்த்துருவோம். ஒரு கே கேரட்டு சும்மா ஒரு சின்ன துண்டு நல்லா திருவி வச்சுருக்கேன். அது எதுலன்னா நல்லா இப்படி ஒரு கேரட் திருவுறதுல இந்த சின்ன இதில் வச்சு தான் திருவிருக்கேன். நல்லா உங்களுக்கு தே கேரட் திருவிருக்கேன். அப்புறம் அடுத்து தேங்காவும் இதில் தான் திருவிருக்கேன் உங்களுக்கு. அப்போ தான் பூ மாதிரி வரும் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது நமக்கு கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போடலாம். இஞ்சி சின்ன துண்டு தி திருவி வச்சுருக்கேன், டேஸ்ட்டுக்காக, ஜீரண சக்தியும் ஆகும். காஞ்ச மிளகா சும்மா நல்லா இப்படி கீறி வச்சுருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நம்ம தேவைக்கு ஏற்ப கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கிருமி நாசினி இவ்வளோண்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கு ஏற்ப. அப்புறம் பெருங்காயத்தூள் வாசனைக்கு. இது அவ்வளோதான். நம்ம இப்போ இனிமேல் தாளிச்சிருவோம். ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. வரவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கும்போது ரொம்ப உண்மையாகவே இந்த வீட்டில் எல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குப்பா. ஒவ்வொரு பலகாரமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி தான் சரி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த சுண்டலையும் அடுத்தது பார்த்துருங்க. நாலாவது நம்ம செய்கிறோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். ஒரு கடாயும் வச்சுருவோம். என்னடா இவங்க நமக்கு இப்போ அந்த பச்சை பயிரை வந்து வேக வைக்கலன்றீங்களா? வேக வைக்கக்கூடாது. இதில் அப்படியே தான் நம்ம செய்ய போகிறோம். அதுதான் டேஸ்ட்டு. செம இனிப்பு தன்மையோடு இருக்கும் இது. ஆனால் வேக வச்சா அதோட டேஸ்ட்டு போயிடும். உங்களுக்கு இனிப்புக்கு செய்யும்போது நீங்கள் வேக வச்சு செஞ்சுக்கலாம் இதை. இதுக்கு நமக்கு இப்படி காரம் போது இப்படி செஞ்சு பாருங்கள், ஒரு வாட்டி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதுதான் சுவை அண்ட் ஹெல்த்தின்னு. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ போதும். ஒரு ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. கடுகும் உளுந்தும் போட்டுருவோம். கொஞ்சம் பொரியட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீரகத்தையும் ரெண்டு போட்டுருவோம். ஏன்னா கடுகு வெடிக்கணும், இல்லைன்னா வயிறு வலி வரும், உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த கேரட்டையும் போட்டுருவோம். எல்லாம் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கேரட்டு, இஞ்சி. கேரட்டு கொஞ்சம் நல்லா வேகணும்ல உங்களுக்கு, அதுக்காக தான். நம்ம கருவேப்பிலையே போட்டுருவோம். இப்போயே நல்லா வாசனை வருது. நீங்கள் தேங்காய் எண்ணெயே ஊற்றிக்கங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. தேங்காய் பூவும் போட்டுருங்க. தேங்காய் பூவும் அப்படியே வதங்கட்டும். அடுத்தது நம்ம உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மூணுத்தையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகணும், லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுருவோம். சுவையை தூக்கி கொடுக்கறதுக்கு லெமன் ஒரு சொட்டு ஊற்றினா அதை சொல் மறந்துட்டேன். இப்போ அதை ஊற்றிடுவோம். உங்களுக்கு இந்த கொட்டைகளை எடுத்துருவோம். இப்போ இந்த முளைக்கட்டின பயிரையும் போட்டுருவோம். அப்படியே கிண்டிடுவோம். இப்போ வாசனை அப்படியே தூக்குதுங்க. சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வரவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ன ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. உங்களை பாராட்டாமல் போகவே மாட்டாங்க கண்டிப்பாக. அடுத்து லாஸ்ட்டில் நமக்கு எவ்வளோ தேவையோ கொத்தமல்லி போட்டுட்டு டேஸ்ட் சாப்பிட்ற வேண்டியதான். டேஸ்ட் பார்த்துருவோமா? கிண்டிட்டு ஆஃப் பண்ணிடுவோமா ஸ்டவ்வை? அவ்வளோதான். டேஸ்ட் பார்த்துருவோமா? சூப்பரான சுண்டல் ரெடி பாருங்கள். கொழுக்கு நம்மளுடைய பச்சை பயிருடைய சுவையும் பார்த்துருவோமா? எவ்வளோ அழகாக பாருங்கள். எங்கள் ஊர் பெட்டியில் வச்சுருக்கேன், எவ்வளோ அழகாக இருப்பாங்க. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் ஊரில் இப்படி தான் வச்சு கொடுப்பாங்க ஸ்நாக்ஸ்லாம் எங்கள் ஊரில். அதையும் நான் எப்போவுமே வாங்கி வச்சுருப்பேன் ஒரு ஆசைக்காக. ஏன்னா நமக்கு அதை நம்ம அம்மா அப்பாங்கெல்லாம் கொடுத்தா நம்மளும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக. இனிமேல் டேஸ்ட் பார்த்துருவோமா? எப் பா பாப்பா உண்மையாகவே சூப்பர் டேஸ்ட்டுங்க. காரம், புளிப்பு, அது நம்ம நடுவில் அந்த காஞ்ச மிளகாய் கடிப்படுது, மிளகாத்தூளுடைய இது, பெருங்காயம், அப்புறம் கேரட்டு, தேங்காய், அப்பா வேறு லெவல் தாங்க. கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப ஹெல்த்தி வேறு. எல்லாம் அப்படியே பச்சையாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு நமக்கு முளை கட்டினது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து. கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது முதல் முதல்ல இந்த என் வீடியோ பார்க்குறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். பாய்.